இந்த ஆலய வரலாற்றை பார்ப்பதற்கு முன் புதிதாக வரும் நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தவும். அப்பொழுதுதான் நாம் தினந்தோறும் பதிவிடும் ஆலயங்களின் வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும் மற்றும் ஷேர் செய்யவும். வாருங்கள், இந்த ஆலயத்தின் மகிமையை பார்க்கலாம். தெய்வங்களை உணரும் ஆன்மீக பயணத்தில் இன்று நாம் தரிசிக்கும் ஆலயம் சகல தோஷமும் போக்கும் சிங்கிரிகுடி நரசிம்மர் கோவில். உக்கிர தோற்றத்தில் நரசிம்மர் காட்சியளிக்கும் இடங்களில் ஒன்றுதான் சிங்கிரிகுடி லக்ஷ்மி நரசிம்மர் கோவில். இந்த கோயிலுடைய வரலாற்றை பார்க்கலாம் வாருங்கள். மகாவிஷ்ணுவின் தசாவதாரத்தில் நான்காவது அவதாரம்தான் நரசிங்கரினுடைய தோற்றம். இரணியகசிபு தான் அரசன் மட்டுமல்ல, அனைத்துலகத்துக்கும் இறைவன் என்று மக்கள் அனைவரையும் தன் நாமத்தை உச்சரிக்கும்படி வற்புறுத்தினான். ஆனால் அவனது மகனான பிரகலாதனோ நாராயணரே கடவுள் என்று அவரது நாமத்தையே உச்சரித்து வந்தான்.
பூலோகம் இந்த பூலோகம் தன்னில் வை
இதனால் தந்தையாலேயே பல இன்னல்களுக்கு ஆளானான் பிரகலாதன். ஒவ்வொரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போதும் அவனை நாராயணன் காத்து அருள் புரிந்தார். ஒரு கட்டத்தில் நீ சொல்லும் நாராயணன் எங்கே இருக்கிறான் என்று மகன் பிரகலாதனை பார்த்து கேட்டான் இரணியகசிபு. அதற்கு பிரகலாதன், அவர் எங்கும் நிறைந்துள்ள பரம்பொருள், தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்றார். உடனே இரணியகசிபு, இந்த தூணில் இருக்கிறானா என்றபடி அருகில் இருந்த தூணை உடைக்க அதிலிருந்து சிங்க முகமும் மனித உடலுமாக நரசிங்க அவதாரத்தில் திருமால் கர்ஜித்தபடி வெளியே வந்தார். பின்னர் தன்னுடைய கூரிய நகங்களை கொண்டு இரணியகசிபுவை வதம் செய்தார் என்கிறது தலபுராணம்.
சீனிவாசனாம் பாபநாசனாம் எங்கள் கோவிந்தன்.
இரணியகசிபை வதம் செய்தது போலவே உக்கிர தோற்றத்தில் இறைவன் காட்சியளிக்கும் இடங்களில் ஒன்றுதான் சிங்கிரிகுடி லட்சுமி நரசிம்மர் ஆலயம். இந்த ஆலயத்தில் உக்கிர தோற்றத்தில் நரசிம்மர் மேற்கு திசை பார்த்த வண்ணம் அருள்பாலிக்கிறார். அவர் வீற்றிருக்கும் கருவறை விமானம் பாவன விமானம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நரசிம்மர் பதினாறு கரங்களுடன் காட்சி தருகிறார். இரண்டு கரங்கள் இரணியகசிபுவை உடலை கிழித்தபடியும் மற்ற கரங்களில் பதாக கிஸ்தம், பிரயோக சக்கரம், ஷீரிகா என்னும் குத்துக்கத்தி, காணம், ராட்சனினுடைய தலை அறுத்தல், கத்தியால் அசுரன் ஒருவனை கொல்லுதல், இரண்யனின் காலை அழுத்தி பிடித்தல், சங்கம், வில், கதை, கேடயம், வெட்டப்பட்ட தலை, இரணியனின் தலையை அழுத்தி பிடித்திருப்பது, குடலை கிழித்திருப்பது என்று காட்சி தருகிறார்.
முக்தி என்றுமாம் குன்றமாம் பனி குன்றமாம்.
மூலவருக்கு கீழே இடதுபுறம் சுக்கிரர், வசிஷ்டர், பிரகலாதன், நீலாவதி ஆகியோர் உள்ளனர். இங்கே இருக்கும் உற்சவமூர்த்தி ஸ்ரீதேவி பூதேவி சமேத லட்சுமி நரசிம்மர் என்று அழைக்கப்படுகிறார்கள்.
அவரது பெயராலேயே இந்த திருக்கோவில் விளங்குகிறது. இந்த ஆலயம் ஆறாம் நூற்றாண்டில் பல்லவர்களால் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. அதன் பிறகு பத்தாம் நூற்றாண்டில் ராஜராஜ சோழன், பதினாறாம் நூற்றாண்டில் கிருஷ்ணதேவராயரால் கோவில் திருப்பணிகள் செய்யப்பட்டுள்ளன. நரசிம்ம அனுஷ்டிப்பு மந்திரத்தில் உள்ள எழுத்துக்களை கொண்டு இந்த கோவில் விளங்குவதால் திருமணம் கைகூடும், வேலைவாய்ப்பு கடன் நிவர்த்தி உண்டாகும், பில்லி சூனியம் அண்டாது என்று கூறுகிறார்கள். நவகிரக பரிகாரம் போன்ற பிரார்த்தனைகள் நல்ல பலனை கொடுப்பதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆலயத்தினுடைய அமைப்பு மேற்கு திசை நோக்கி ஐந்து நிலை ராஜகோபுரம் இருக்கிறது. அதனை கடந்து உள்ளே சென்றால் இடதுபுறம் வேப்ப மரத்தடியில் சிறிய துர்க்கை கோவிலும் வலதுபுறத்தில் நாகர் கோவிலும் இருக்கிறது. அதனை ஒட்டி கோவில் தீர்த்த குளம் அமைந்துள்ளது. அதை கடந்தால் கிழக்கு நோக்கியவாறு நெற்றியில் நாமமிட்டவாறு விநாயக பெருமான் வீற்றிருக்கிறார். அவருக்கு தோப்பு கரணம் போட்டுவிட்டு உள்ளே சென்றால் பலி பீடமும் கொடி மரமும் நம்மை அழகாக வரவேற்கிறது. அதை அடுத்தாற்போல் கருங்கல் தூண்களோடு கூடிய பழங்கால மண்டபத்தில் பெரிய திருவடி என்ற பெயர் கொண்ட கருடத்தாழ்வார் காட்சி தருகிறார். ஆலயத்தின் வடக்கு வெளிச்சுற்றில் ஆண்டாள் நாச்சியாருக்கு தனி சந்நிதியும், தெற்கு சுற்றில் கிழக்கு பார்த்தவாறு தல நாயகியான கனகவல்லி தாயாரின் சன்னதியும் உள்ளன. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்று மாலை ஐந்து மணிக்கு தாயார் ஊஞ்சல் உற்சவம் நடைபெறும். தாயார் சன்னதியை அடுத்து தெற்கு நோக்கியவாறு சிறிய சந்நிதியில் சீதா, லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர் சூழ இருக்கும் ராமபிரானினுடைய ஐம்பொன் திருமேனியை அழகாக தரிசிக்கலாம். இந்த ஆலயத்தின் எதிரே வில்வ மரம் ஒன்று தல விருட்சமாக இருப்பது சிறப்பானதாக சொல்லப்படுகிறது.
அங்கு நின்றாலே வரும் சத்தியம் சன்னதி.
பிரகாரத்தின் வடமேற்கு மூலையின் ஓரிடத்தில் நின்றால் சுவாமி, தாயார், ஆண்டாள், கருடத்தாழ்வார், ராஜகோபுரம், கருவறை விமானங்கள் மற்றும் கொடிமரத்தை ஒரு சேர தரிசிக்க முடியும். பொதுவாக நரசிம்மமூர்த்தியின் தோற்றம் சிங்க முகத்தோடு இருப்பதால் பார்ப்பவர்களுக்கு அச்ச உணர்வு தோன்றலாம். ஆனால் அவர் பக்தர்களுக்கு கருணையை வாரி வழங்குபவர். அசுரவதம் முடிந்ததும் முக்கியமான கோபத்துடன் அக்னி போன்று இருந்த சுவாமியை அணுகுவதற்கு தேவர்களும் முனிவர்களும் பயந்தனர். ஏன், மகாலட்சுமியை கூட அவரது அருகில் செல்ல தயங்கினாள். ஆனால் கும்பிட்ட கரங்களுடன் தன்னை தொழுது நிற்கும் பக்த பிரகலாதனை வாரி அணைத்து மடியில் வைத்துக் கொண்டார் நரசிம்மர் என்கிறது புராண கதை ஒன்று. அவர் அசுரர்களுக்குத்தான் உக்கிரமானவர், தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு அல்ல என்பதையே இந்த கதை நமக்கு சுட்டி காட்டுகிறது. இந்த ஆலயம் தினமும் காலை ஏழு முப்பது மணி முதல் பகல் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் திறந்திருக்கும்.
ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா.
சிங்கிரிக்குடியிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள பூவரசன் குப்பம், விழுப்புரம் திருச்சி ரயில் மற்றும் பஸ் மார்க்கம் அருகே உள்ள மடப்பட்டு கெடிலம் கூட்ரோடுக்கு அருகில் உள்ள பரிக்கல் ஆகிய மூன்று இடங்களில் ஒரே நேர்கோட்டில் இருக்கும் நரசிம்மர் ஆலயங்களையும் ஒரே நாளில் வழிபட்டால் சகல தோஷங்களும் விலகும் என்பது நம்பிக்கையாக உள்ளது.
இதுதான் இந்த ஆலயத்தினுடைய பெருமைகளாகும். இந்த ஆலயத்தின் வரலாறு உங்களுக்கு பிடிக்கும் என்று நான் நம்புகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.